பேரறிஞர் அண்ணாவுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுகவிற்கும் சம்பந்தமே இல்லை. பேரறிஞர் அண்ணாவின் பெயரை உச்சரிப்பதற்கு திமுக தகுதி இழந்து விட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சனம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உரிமை மீட்போம் தலைமுறையை காப்போம் என்ற முழக்கத்தை முன்னெடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் நடைப்பயணம் மற்றும் பொதுக்கூட்டங்களின் வாயிலாக பொதுமக்களிடையே பேசி வருகிறார். அந்த வகையில் கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலை மேம்பாலத்தில் இருந்து புதிய பேருந்து நிலையம் வரை நடைபயணமாக மக்களை சந்தித்து வந்த அன்புமணி ராமதாஸ் அங்கு போடப்பட்டிருந்த பொதுக்கூட்டம் மேடையில் பொதுமக்களிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மீண்டும் திமுக ஆட்சிக்கு ஏன் வரவேண்டாம் என்பதற்கு சுமார் பத்து மணி நேரம் பேச முடியும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் எவ்வளவு வாக்குறுதிகளை வழங்கினார்கள். அதில் ஒன்று கூட அவர் நிறைவேற்றவில்லை. இந்த மாவட்டத்தில் ஒரு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் மா விவசாயிகள் சாகுபடி செய்து வருகின்றனர். மாங்கூழ் தயாரிப்பவர்கள் எல்லாம் ஒரு மாபியா. இவர்கள் சம்பாதித்து இருப்பது ஐநூறு கோடிகளில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவு. இதற்கு உடந்தை யார் என்றால் திமுக. அடுத்ததாக கிரானைட் கொள்ளையோ கொள்ளை. முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் கொள்ளை அடித்துவிட்டு அதற்காக முன்னூற்று இருபது கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு அதையும் தவணை முறையில் செலுத்தி வருகின்றனர். இது சாதாரண கொள்ளை கிடையாது. கிரானைட் கற்கள் கடத்திய இருநூறு லாரிகளை பறிமுதல் செய்ததாக கூறும் அரசு அதில் இருந்த கிரானைட் என்னவாயிற்று என தெரியாது கூறுகின்றனர். எப்படியெல்லாம் கொள்ளை அடிக்கிறார்கள் என பாருங்கள். திமுகவே ஒரு கம்பெனி என்பதால் இங்கு கம்பெனி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. வரும் வழியில் நடைபயணத்தின் பொழுது பேரறிஞர் அண்ணா சிலையை கடந்து வரும் பொழுது அவருக்கு ஒரு வணக்கம் கூறிவிட்டுத்தான் வந்தேன். பேரறிஞர் அண்ணாவின் மீது எனக்கு மிகவும் மரியாதை உள்ளது. அப்பேற்பட்ட பேரறிஞர் அண்ணாவின் பெயரை உச்சரிப்பதற்கு கூட திமுகவிற்கு தகுதி கிடையாது. தகுதியை இழந்து விட்டீர்கள். அண்ணா அவர்கள் திமுகவை தொடங்கிய காரணம் சமூக நீதிக்காக, மது ஒழிப்புக்கு, நேர்மையான ஆட்சிக்கு, தமிழுக்கு, மொழிக்கு, நமது கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு அத்தனைக்கும் தான் அண்ணா திமுகவை தொடங்கினார். ஆனால் இன்றைக்கு உள்ள திமுகவுக்கும் அண்ணாவிற்கும் சம்பந்தமே கிடையாது. அவருடைய கொள்கைக்கும் திமுகவிற்கும் சம்பந்தமே கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் அண்ணாவிற்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலினுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலினுக்கும் மது ஒழிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. நேர்மையான ஆட்சிக்கும் ஸ்டாலினுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஸ்டாலினுக்கும் விவசாயத்திற்கும் சம்பந்தம் கிடையாது என உணர்ச்சி பொங்க விமர்சித்து பேசினார். இந்த நிகழ்வின் போது மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் காதர் பாஷா உட்பட பசுமை தாயகம் மாநில துணைச் செயலாளர் முனிசேகர், மாநில செயற்குழு உறுப்பினர் பை வெங்கடேசன், மாவட்ட தலைவர் முனிராஜ், மாவட்ட செயலாளர் சத்யகுமார், நகரச் செயலாளர் விஜயகுமார், துணைத் தலைவர் பார்த்தசாரதி, நகர துணை செயலாளர் கவி பார்த்திபன், மாவட்ட துணைச் செயலாளர் சின்னசாமி, மேட்டர் பள்ளி சதீஷ், இளைஞர் அணி குப்பன் பிரபு, சேகர், முருகேஷ், முருகன், முனுசாமி, சசிகுமார், சக்திவேலு, முருகேசன், அழகேசன், ஜெகநாதன், வாசுதேவன், செந்தில், ஊடக பிரிவு மாதேஸ்வரன், அக்னி அருள், வன்னியர் சங்கம குண்டாஸ் சண்முகம், ஒன்றிய தலைவர் சக்திவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மத்தியிலே, கிருஷ்ணகிரி மத்தியிலே மக்கள் வெள்ளத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தமிழ்நாட்டிலே துணைத்தறியப்பட வேண்டும் வேண்டும். ஆகவே இந்த நாட்டிலே இருக்கிற எல்லா தரப்பு மக்களுக்கும் வாழ்விலே வளம் பெற வேண்டும் என்று சொன்னால் திராவிட மாடல் ஒழித்தாக வேண்டும். ஆக இதற்காக நூறு நாள் நடைபயணம் தொடங்கி இருக்கிற நடைபயணம். ஆக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இளைஞர்களுடைய எழுச்சியார் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உழவனே கடவுள் என்று சொல்லக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வருகை தந்திருக்கிறார். அருமை பெரியோர்களே, பெருமைமிக்க தாய்மார்களே, உங்களில் ஒருவராய் உங்கள் வீட்டு பிள்ளையாய் பாட்டாளி மக்கள் கட்சியின்
ஏன் திமுக ஆட்சிக்கு மறுபடியும் வரக்கூடாதுன்னு பத்து மணி நேரம் விட்டா நான் தொடர்ந்து பேசிட்டு இருப்பேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் எப்பேற்பட்ட மாவட்டம். இந்த மாவட்டத்தில் எவ்வளோ வாக்குறுதிகள் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வருவதற்கு முன்பு கொடுத்தார்கள். அதுல ஒன்று கூட நிறைவேற்றல. ஒரே ஒரு வாக்குறுதி இந்த மாவட்டத்தில் கொடுத்து நிறைவேற்றல. இந்த மாவட்டத்தில் மா விவசாயிகள் ஒரு லட்சம் ஏக்கர் மா சாகுபடி செய்கின்ற மாவட்டம் இந்த மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம். ஒரு லட்சம் ஏக்கர். இந்த மாங்கூழ் செய்யறவங்க எல்லாம் ஒரு மாஃபியா. சொன்னாங்க ஐநூறு கோடி இல்ல ரெண்டாயிரம் கோடி இவங்க கும்பல் சம்பாரிச்சிருக்கிறது. இதுக்கு உடந்த யாருன்னா திமுக உடந்த. அடுத்தது கிரனைட் கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை. முப்பதாயிரம் கோடிக்கு மேல கொள்ளடிச்சுக்கிட்டு அவனுக்கு முன்னூத்தி இருபத்தோரு கோடி ஃபைனை போட்டு அந்த முன்னூத்தி இருபது கோடி நீங்க எப்போ வேணா கட்டிக்கோ. இது சாதாரண கொள்ளை கிடையாது. இருநூறு லாரியை பிடிச்சானுங்களாம். இந்த கிரானைட் எடுத்துட்டு போய் லாரி இருநூறு லாரியை பிடிச்சானுங்க. அந்த லாரிக்குள்ள அந்த கிரானைட் கல் எங்கன்னு கேட்டா அது காணும். எப்படியெல்லாம் அடிக்கிறானுங்க பாரு கொள்ளைய. சாதாரண கொள்ளைய கிடையாது அதெல்லாம். எங்கய்யா அந்த சரக்கு எங்கய்யான்னு கேட்டா அது எங்களுக்கு தெரியல, அவன் எடுத்துட்டு போயிட்டான். திமுகவே கம்பெனி ஆட்சி நடக்குது இங்க. திமுகவே ஒரு கம்பெனி. இப்போ எதிர்க்க அண்ணா சிலை இருக்குது. அண்ணாவுடைய சிலை நான் நடைபயணத்தை வரப்போ அவருக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு தான் வந்தேன். அண்ணா மீது எனக்கு நிறைய மரியாதை இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் பேர் சொல்வதற்கு கூட திமுகவுக்கு தகுதி கிடையாதுயா, தகுதி கிடையாது. தகுதி இழந்து விட்டீர்கள்.
அண்ணா அவர்கள் திமுகவை தொடங்கிய காரணம் சமூக நீதிக்கு, மது ஒழிப்புக்கு, நேர்மையான ஆட்சிக்கு, தமிழுக்கு, மொழிக்கு, நம்முடைய கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு அத்தனைக்கும். அதற்காகத்தான் அண்ணா அவர்கள் திமுகவை தொடங்கினார். ஆனா இன்னைக்கு நடத்துற திமுக அண்ணாவுக்கும் அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவருடைய கொள்கைக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் மது ஒழிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கு நேர்மையான ஆட்சிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்திற்கும் எந்த சம்பந்தம் கிடையாது.